வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Nathan சமையல்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து புடலங்காய் பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இங்கிலீஷ் காய்கறி, அதாவது கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதிலெல்லாம் வந்து பிரியாணி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு தடவை வந்து புடலங்காயில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாட்டுக்காய். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் இங்கே வந்து ஒரு கப் சாதம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன இவ்வளோ பீஸ் வந்து இஞ்சி, அப்புறம் 2 லவங்கம், கொஞ்சம் பட்டை, ஒரு சின்ன பத்த தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு ரொம்ப இஞ்சி பூண்டு வேண்டாம், ஏன்னா இது வெஜிடபிள் தான். நம்ம நான்வெஜ்ஜுக்கு தான் நிறைய இஞ்சி பூண்டெல்லாம் சேர்ப்போம். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, 2 வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நீட்ட நீட்டமாக கூட கட் பண்ணிக்கலாம், என் பசங்க எடுத்து போட்டுருவாங்க. அப்புறம் எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரிஞ்சி இலை, இது சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், ஒரே ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, தனியாத்தூள். அப்புறம் நான் கொஞ்சோண்டு எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன். எதுக்குன்னா இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லியில் அயன் கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக எலுமிச்சை பழம் போட்டோம்னா அந்த விட்டமின் சி அதில் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு அயன் நல்லா அப்சார்ப் ஆகும். அப்புறம் வந்து ஒரு கப்புக்கு இங்கே 2 கப் தண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் எண்ணெய் வந்து இங்கே குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 டேபிள் ஸ்பூன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். அப்புறம் உப்பு தேவையான அளவு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், காரம் அதிகமாக வேணும்னா. நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து முதல்ல இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த சீரகம், சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த சீரகம் சோம்பெல்லாம் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இது லவங்கமும் பட்டையும் வந்து அரைச்சிட்டேன். நீங்கள் வேணும்னா இதில் போட்டுக்கலாம் அரைக்காமல்.
கொஞ்சம் இது கோல்டனாக வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓரளவு கலர் மாதிரி வந்துருச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு அப்புறம் இது லவங்கம் பட்டை கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி பேஸ்ட் போட்டுக்கிறேன். தேங்காய் ரொம்ப கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் அரிசி போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தண்ணி பாதி தேங்காய் பால் பாதி கூட விட்டுக்கலாம். தண்ணிக்கு பதிலாக பாதி தேங்காய் பால். நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லி நம்ம இந்த காம்பை கூட நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நல்லா அதுலேயும் நிறைய ஃபைபர் சத்தெல்லாம் நிறைய இருக்குது, வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது நல்லா வதங்கினா அதுவும் சின்னதாகிடும் நல்லா. இப்போ வதங்கிருச்சு. நம்ம இந்த புடலங்காய் சேர்த்துக்கலாம். இது ஒரு புடலங்காய் ஃப்ரெண்ட்ஸ். புடலங்காய் போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மசாலா ஐட்டம் எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள். காரம் உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் நிறைய மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஊற வச்சு வச்சுருக்க இந்த பயத்தம் பருப்பையும் இதோடு சேர்த்துடலாம். நான் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ இந்த ஊற வச்சு வச்சுருக்கேன் இந்த பருப்பு, பயத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 1 கப் அரிசி, 1 டேபிள் ஸ்பூன் பயத்தம் பருப்பு இருக்குது. நான் ஊற வச்சுருக்கிறதுனால 2 கப் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வருது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்க அரிசி போட்டுக்கலாம். இப்போ நான் அரிசி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ். இது நல்லா சாதம் தனித்தனியாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய். இது ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெய் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா வேண்டாம். இப்போ நான் குக்கர் மூடுறேன். இப்போ நான் குக்கர் மூடிட்டேன். விசில் போட போகிறேன்.
ஒரு விசில், இது நல்லா ப்ரெஷர் பிடிக்கிறதுக்காக ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் 10 இல்லை 12 நிமிஷம் வச்சிங்கன்னா உங்கள் அரிசிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டது வந்து பச்சரிசி, அதனால 10லேருந்து 12 நிமிஷம் சிம்மில் இருந்தால் போதும். ஆனால் கண்டிப்பாக ஒரு விசில் வரணும். சம்டைம்ஸ் விசில் ப்ரெஷரே பிடிக்காது, அதனால் கண்டிப்பாக ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் இந்த மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. 10 இல்லை 12 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம் சிம்மில் வச்சு. நடுவில் விசில் வந்தாலும் பரவாயில்ல. ஹையில் வச்சு ஒரு விசில், அப்புறம் சிம்மில் வந்து 10லேருந்து 12 நிமிஷம் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும்போது காட்டுறேன். இப்போ நம்மளோட ரெசிபி புடலங்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஒன் பாட் டிஷ் தான். இதில் ப்ரோட்டீனுக்கு நம்ம பருப்பும் போட்டிருக்கோம். புடலங்கால நல்லா நிறைய நீர் சத்து இருக்குது. ஸோ இதை நம்ம ஒரு வேளைக்கு சாப்பிட்டாலே நமக்கு எல்லா சத்துமே சேர்ந்துடும். உங்களுக்கு வேணும்னா சிப்ஸு இல்லை பச்சடியோடு வச்சு சாப்பிட்டுடலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட நாதன் சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.